கன்னி பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதி புதன் கன்னி ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. ஆகஸ்ட் மாதம் எப்போ பிறக்கப்படுது, எந்த கிரக அமைப்புகளால் பிறக்கப்படுது அப்படின்ட்டு இதுக்கு முன்னுக்கு நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். கன்னி ராசியாதிபதி பதினோராவது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது சாதகமாக இருந்தாலும் அஸ்தமனம் அடைகிறாரு. அதனால் ஆஸ்ட காட்டி மோசம் செய்கிற அளவுக்கு ஆகி போயிடும். தயவு செய்து கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை மாற்றங்கள் செஞ்சுக்கிடணுன்ற எண்ணம் வரதான் செய்யும். இருக்கிற வாகனத்தை வித்துப்புட்டு வேற வாகனம் வாங்கிக்கிடணுன்ற எண்ணம் வரதான் செய்யும். இடமாற்றங்கள் செய்யலான்ற எண்ணமும் வரதான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு பனிரெண்டாம் தேதி வரை, ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இரு இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பதினோராவது பாவகத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமனமாக இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்திலிருந்து உங்களுடைய ராசியும் பார்க்கிறார். உங்க ராசியில செவ்வாய் வேற, எட்டு கூடிய கிரகம் உங்க ராசியில பன்னெண்டு கூடியவருடைய சாரத்தில் இருக்கார். இது எல்லாமே நமக்கு பாதகத்தை தான் கொடுக்குது. பனிரெண்டாம் தேதி வரை கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு பாதகமான பலனை தான் இந்த பிரபஞ்சம் தருமே தவிர சாதகமான பலன் வரும் தயவு செய்து நினைக்காதீங்க. இருக்கிற நிலைமையிலிருந்து மேலே போகலனாலும் பரவாயில்லைங்க, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடக்கூடாது இல்லையா? அதே பனிரெண்டாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஓராம் தேதி வரை கன்னிராசி நண்பர்களுக்கு பிரமாதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உங்களுடைய ராசியாதிபதி பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு வந்துடுவார். ஆனாலும் பனிரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சூரியன், சூரியனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், உடல் திரேகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், குடும்ப ரீதியாக இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும். எதிர்பார்ப்புன்றது எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது. ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓடுறாங்க ஓட்டப்பந்தயத்தில்னா பத்து பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் ஓடுவாங்க. ஆனால் பத்து பிள்ளைகளும் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வரும். மீதி ஒன்பது பேர் யோசனை பண்ணலையா, கஷ்டப்படலையா, முயற்சி பண்ணலையான்னா எல்லாம் தான் இருக்கும். ஆனால் கஷ்டம் மட்டும் இருந்தால் போதாது, யோசனை மட்டும் இருந்தால் போதாது, முயற்சி மட்டும் இருந்தால் போதாது. முயற்சியோட நம்மளுடைய கிரகம் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் விடும். அதனால் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு இந்த பிரபஞ்சம் பலவிதமான ஒரு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். சந்தர்ப்பம் இருந்தால் தானங்க நம்மளால் சாதிக்க முடியும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துலையே இருக்கிறவங்க ஆயிரம் பேர் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். திறமையே இல்லாமல் தகுதியே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். அப்போது நமக்குண்டான நேரத்தை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு இந்த பிரபஞ்சம் தருது. இது உங்களுக்கு உண்டான நேரம் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு உண்டான காலம் நினச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை மிகப்பெரிய விருட்சமாக வரும். விதைன்றது உங்களுடைய வேலை வாய்ப்பில் நீங்கள் போடக்கூடிய எஃபெக்ட், உங்களுடைய வேலை வாய்ப்புகளை காட்டக்கூடிய அக்கறை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சாதனைக்குரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குதான் செய்யும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும்தான் சரியாக உங்களுக்கு அமையலை. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை செவ்வாவுடைய பார்வை, குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, ஏன் சனி பகவானுடைய பார்வை, நான்கு கிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்து மேலப்படும். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, சொந்தமாக வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசையில் இருக்கிற இருக்கிறீங்க, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் சரியாக சொல்கிறேன், பன்னிரெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு ஒரு இடம் பாருங்கள், அட்வான்ஸ் கொடுப்பீங்க. அட்வான்ஸ் கொடுத்து மூணு மாதத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுக்கிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு தரதான் செய்யும். அதில் மாற்று கருத்து கிடையாது. நீண்ட நாள் கல்யாணத்தில் தாமதமாக இருக்குதுங்க. நான் கன்னிராசியில் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், இல்லை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், இல்லை சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன். நீங்கள் கன்னிராசியில் பிறந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகளை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு, அதுவும் சரியாக சொல்லணும்னா பதினாறாம் தேதிக்கு மேற்கொண்டு, அதுதான் சரியான வார்த்தை. பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார பல நாட்களாக பல வருஷமாக ஏற்படக்கூடிய திருமண தடைகளை போக்கும். நாகதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, தாரதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, கால சர்பதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. போகாத கோவில் குளம் இல்லை.
பண்ணாத பரிகாரம் கிடையாது, கேட்காத ஜோசியம் இல்லை, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சா, செஞ்ச பரிகாரமெல்லாம் வீணாயிடுச்சா, பரிகாரம் செஞ்ச காசெல்லாம் இன்னைக்கு செம்பாயிடுச்சா, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சா, இந்த மாதிரி ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில பிறந்தவங்களா நீங்க இருந்தால் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐன சுகஸ்தானத்தில் வருவார். ஐன சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சூரியன் குரு பகவானோட உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தை ஏற்கனவே குரு பகவான் பார்ப்பார். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பார். அதே இடத்தை பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பார்ப்பார். சூரியனுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் கேதுவுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும், எத்தனை கிரகங்கள்? நாலு கிரகங்களுடைய பார்வை ஆறாவது பாவகத்துல படுவதால் திருமணத்துல ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும். திருமணம் நடந்தது, ஊரறிய உலகறிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து திருமணம் நடந்தது. ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. புத்தகத்துல படிச்சிருக்கிறேன், காதுல கேட்டிருக்கேன், என் வாழ்க்கையில் அது நடந்துருச்சு, மன அழுத்தத்தில் இருக்கிறேன் சார். நிச்சயமாக சொல்கிறேனுங்க, மீண்டும் மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த தருணத்தில் மறுமணத்தில் இருக்கிற தடைகளை நீங்கும். திருமணத்தில் இருக்கிற தடைகளாக இருந்தாலும் சரி, மறுமணத்தில் இருக்கிற தடைகளாக இருந்தாலும் சரி, முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுபோக எல்லாருக்குமே நடக்கக்கூடிய பலனை முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்காகவே முழுமையான வாழ்க்கை பலன் சாதகத்தை எழுதி கொடுக்குறேனுங்க. உங்கள் வாழ்நாளில் நடக்கக்கூடிய மொத்த தசை தசைக்குண்டான பலன், உங்கள் வாழ்நாளில் நடக்கக்கூடிய எல்லா புத்திக்குண்டான பலன், ஒவ்வொரு வயசுலையும் எந்த மாதிரியான பலன் வரும் அப்படின்ட்டு துல்லியமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதியிருக்கிறேனுங்க. இந்த மாதிரி சாதக புத்தகம் இதுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம முன்னோர்கள் செய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு தொழில்முறை ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் குத்தம் சொல்லலை, யாரையும் குறை சொல்லலை. நூற்றி பதினாறு பேப்பர் கொண்ட இந்த மாதிரி சாதக புத்தகத்தை எழுதி தரணுங்க. முழுமையான வாழ்க்கை பலன் அடங்கிய சாதக புத்தகம் இது. வந்து ஒரு கைடு மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய வழிகாட்டி. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி அமையும்ன்றது முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சாதக புத்தகம் இது. சரியா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. வியாபார நோக்கத்துக்காக இதை நான் செய்யலை, சரிங்களா? நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த புத்தகம் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்து கொடுத்துட்ருக்கேன். அது போக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் நான் சொன்னது பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் கன்னிராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.